கண்ணியத்துக்குரிய எல்லா நல்லடியார்களே அதே நேரம் யாருக்கு வசதி வாய்ப்புகள் இல்லையோ அவங்க ஏங்கி கொண்டிருப்பாங்க இல்லையா நாங்க எப்பதா போறோம் வீடே கட்டி முடியல குடிசைகள் இருக்கிறோம் எங்களுக்கு இந்த பாக்கியம் இல்லையா அல்லது வசதி இருந்தோம் ஏதோ உற்சாகம் ஈராதனால் சில சில தடைகள் வந்ததினால் பின்பு போகும் என்று இருப்பாங்க அல்ல உங்களையும் கையுகள் அல்லா உங்களை கையுடல உங்களை கடமையாக வேண்டும் உங்களை கடமையாக உங்களை கடல சந்தர்ப்பம் வேண்டும் ஊருக்குள்ளே இருந்து கொண்டு லேசான சில அமல்களை கூலி உம்ராட கூலி அல்லா தருவார் இதுல முதலாவது நான் ஒரு அஞ்சு அமல்களை சொல்றேன் முதலாவது அமல் என்ன நீண்ட பலமாக வைங்க எனக்கு நீ காசு தந்தா நானும் ஹஜ்ஜி போவேன் அல்ல பாக்குற உங்களோட கோலங்களை இல்ல உங்களோட கையில எவ்வளவு இருக்குதுன்றது அல்ல இப்ப பேங்க் அக்கௌண்ட் லெவல இருக்குது அல்லாத பாக்குற இல்ல இவன் உள்ளத்துல என்ன ஓடுது இத உங்களோட மனைவிக்கும் பார்க்கலாம் கல்வ யாருக்கும் பார்க்கலாம் கல்வரப்பு பார்க்கலாம்

இல்லை இருக்குதே பணம் இல்லை ஆனால் பணம் இல்லை பணக்காரர்களை விட்டு வைக்கவும் இல்லை நீயத்தால பணக்காரனை துரத்தி பணக்காரர்களை செல்வந்தர்களை நீயத்தால் துரத்தி பிடிச்சி அவர்கள் அடைகிற நன்மை அடையலாம் அவர் சொன்னாரே அல்லாஹ் எனக்கு பணத்தை தந்தா நானும் பணத்தால ஜக்காத்து கொடுப்பேன் ஹஜ்ஜிக்கு போவேன் இன்னொரு செல்வம் பணத்தால ஜக்காத்து கொடுக்கிறார் ஹஜ்ஜி போறார் இன்றுள்ள இந்த ஆலை இன்று கொடுக்கப்பட்ட நீயத்து வைக்கிறார் எனக்கு காசு இருந்தா நானும் ஹஜ்ஜி போவேன் நானும் சத ஜக்காத்து கொடுப்பேன் சல்லல்லாரி சொன்னாங்க இந்த பணக்காரனும் பலமான நீயத்து வச்ச இந்த ஆலிமும் சமம் அல்ல கிராமத்தில் எழுதி பார்த்தா ஒரே இலக்கத்துலதான் நன்மை போடப்பட்டி இவரோட நீய தவளை பலம் பொருட்டி சபூக்கு பேச்சு வந்து கொண்டிருந்தாங்க செல்லலா அடை செல்ல புகாரி இருக்குது மதியனாவை கிட்ட வந்து சொன்னாங்க இந்த சகாபாக்களே பெரிய ஒரு தியாகம் செஞ்சு சூடான காலத்தில் வறுமையுடைய காலத்தில் உங்களுடைய விவசாயத்தை அறுவடை செய்யும் அந்த வருமானத்தை கூட தியாகம் செய்துட்டு இறங்கும் போதும் மலைகளுக்கு ஏறும் போதும் நடந்து போகும் போதும் வாகனத்தில் போகும் போதும் மதீனாவில் உள்ள சிலர் நன்மையில உங்களோட செய்து கொண்டிருக்கிறார் யார சூழ்நா நாங்க பாடுபட்டு வந்திருக்கு அவங்க மதீனான சூமை இருந்து கொண்டு எங்களோட நன்மைங்களா அது எப்படி

சுகு தொழுதுட்டு ஒரு ஒரு மணித்தியம் கொடுங்க ஒரு பெரிய கூலி மணித்தியாரி ஜமாத்துக்கு வாங்க கஷ்டமா வீட்டு வாசல்ல பள்ளி இருக்குது எட்டி போட்டா பள்ளி இருக்குது தொழுகைக்கு தொலைகைக்கு வாங்க அப்படியே தொழுதுட்டு ஓடித வாணம் கொஞ்சம் உட்காருங்க மஸ்ஜிதில் நடத்தக்கூடிய அல்லாஹுவை ஞாபகப்படுத்தும் அமல்கள் உட்காருங்க இஸ்ராக்காயிலும் சூரியன் உதிக்கிற நேரமாகிலும் பதினஞ்சு இருபது நிமிஷம் கழிஞ்சிடும் உடனே எழுப்பி ரெண்டரை காத்து தொழுதுட்டு போங்க நீங்க போயிட்டு உகது மலை இடிக்க போறல பள்ளியில கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போங்க என்ன கிடைக்கும் முழுமையான ஹஜ்ஜும் முழுமையான உம்ராவும் செஞ்ச கூலி கிடைக்கும் அனசிவன் மாணிக்கிறது எல்லாம் தாரான்னு சொல்றாங்க யாரே பஜருடைய தொழுகைக்கு மஸ்திக்கு வாராரு அப்படியே தொழுகுட்டு சும்மா காதல் இருக்குறா அல்லாஹுடைய சிந்தனையில் உட்கார்ந்து இருக்கிறார் அல்லாஹுடைய சிந்தனையில் உட்கார்ந்து இருக்கிறார் சூரிய நிதிக்கவாட்டு உட்கார்ந்து இருக்கிறார் பின்னால் எழும்பி ரெண்டு காத்து தொழுகிறார் அல்லா இவருக்கு அஜருல் ஹாஜி ஹஜ்ஜும் உம்ராவும் செஞ்சவர்கள் கூலியை கொடுப்பான்

ஊட்டுல இருக்கிற பெப்பத்திறங்கி அங்க முனோர் செய்தத்தை உணரோட பள்ளிக்கு வாங்க உங்களுக்கு ஹாலாத்திக்கு கிடைக்கிற கூலி கிடக்குது எப்போது சிம்பிளான லேசான அமல் ஆனா இது அமல் சந்தத்தை மட்டும் கிடைக்காது இது நல்லா ரொம்ப பாயிண்ட் வந்து வச்சிருக்கிறாங்க என்ன தெரியுமா இந்த அமலை செய்யற நேரம் கூலி கிடக்குன்னு ஆசை வரும்

சேர்த்து இன்னொரு நீயத்தையும் வைக்கிறாரு என்ன வைக்கிறாரு நான் வைக்கிறார்க்குறேன் படிச்சு கொண்டு போக அல்லது யாராவது ஒருத்தருக்கு படிச்சு கொடுத்துட்டு போக தாலீம் தாழும் தாலீம் தாழும் சும்மா பண்ணிக்கு வரல படிக்க படிச்சு கொடுங்க இந்த நீயத்தோட இருந்து மசிதில் நடக்கும் பயான்களில் உட்கார் அல்லது இமாம் நடத்தும் ஒரு பாலத்தில் உட்கார்றார் அல்லது இவருக்கு தெரிந்த ஏதோ ஒன்றை மஸ்ஜிதுக்கு வந்தவருக்கு சொல்லி கொடுக்கிறார் இப்ப நீங்க ஜும்மாவுக்கு கூட வரும்போது ஹொத்துபாவிலிருந்து ஏதாவது படிப்போம் என்ற நீயத்தோட வந்திருந்தா உங்களுக்கும் ஹஜ்ஜுடைய கூலி கிடைக்கும் ஹஜ்ஜுடைய கூலி கிடைக்கும் இவ்வளவு ஈசி இந்த நீயத்தை வைக்கிறது காசு செலவாகிறல்ல கொழுப்பு கலைகிறல்ல வேறுவ போறல்ல கஷ்டங்கள் ஒண்ணுமே இல்ல மூச்சு தக்கற அளவுக்கு பாறை இல்ல மனசுக்குள்ள நீயை தந்து மட்டும் வைக்கணும் ஆனால் ஷைதான் வைக்க விட மாட்டான் ஷைதா வைக்க விட மாட்டான் இந்த ஹரிஸ் இருந்த பல பேர் இருப்பாங்க ஆனா எத்தனை பேர் அந்த நீயத்தை வச்சுட்டு வந்தாங்கன்னு பார்த்தா விலங்கும் இப்படியும் செவல வென்றவட விளையாடுறாங்க அஞ்சாவது வேற வேற ஒரு விஷயங்களே பத்து பதினைஞ்சு விஷயம் கிடைக்குதே நான் உங்களுக்கு பள்ளியோடு தொடர்பு பட்டது மட்டும் ரொம்ப இலகு நாங்க பள்ளியோடு தொடர்பாதவங்க அந்த நீளத்துகளையும் அமலையும் மட்டும் சந்தித்தா ஹஜ்ஜுடையும் கூட கூலி கிடைக்கும் என்கிற அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொண்டு போறோம் சல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்கள் போய் முறையிடுறாங்க யா ரசூலுல்லாஹ் செல்வந்தர்கள் எங்களை விட முன்னுக்கு போறாங்க யா ரசூலுல்லாஹ் எங்களை விட முன்னுக்கு போறாங்க நாங்க தொழுகிற மாதிரி அவங்களும் தொழுகிறாங்க நாங்க நோடு மாதிரி அவங்களும் பிடிக்கிறாங்க நாங்க ஜிக்ரு செய்யற மாதிரி அவங்களும் ஜிக்ரு செய்யறாங்க ஆனால் அவங்க எங்களை விட சில விஷயத்தை முன்னுக்கு போறாங்க பணம் இருக்கிலே அதால ஹஜ்ஜி போறாங்க அதால சதக்கா கொடுக்கிறாங்க நாங்க அந்த தரஜாவை எப்படி அடையாள சொல்லலாம் சொல்லலாம் சொன்னாங்க பரவு தொழுது போட்டு பரவு தொழுது போட்டு முப்பத்தி மூன்று தடவை சுபகான சொல்லுங்க இது புகாரில பதியப்படுது முப்பத்தி மூணு தடவை சுபகான சொல்லுங்க முப்பத்தி மூணு தடவை அந்த சொல்லுங்க முப்பத்தி மூன்று தடவை சொல்லுங்க நூற பூர்த்தியாக்க நாலாம் களிமா அல்லது முப்பத்தி நாலு அல்லாஹோ அக்பர் பணக்காரர்கள் பணத்தால என்னவெல்லாம் செய்யறாங்களோ அதெல்லாம் இந்த நூறு தஸ்மீகால அடைஞ்சு கொள்வீங்க கொஞ்ச நாள் வந்து சொன்னாங்க யார சொல்லலாம் படைக்காரர்களும் எங்களோட சேர்ந்து தஸ்மீ செய்யறாங்க இன்னும் ஒண்ணு சொல்லி தரவா செல்லல்லா சொன்னாங்க அவங்க பணத்தாலையும் வேலை செஞ்சுட்டு தஸ்மீகம் செய்யறாங்கண்டா அது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் அது எங்களால் ஒன்றும் செய்ய இயலாதண்டா எவ்வளவு சிறந்த அமல் ஒரு பள்ளிக்கு வருகிற வரத்திலே அஞ்சு ஹஜ் செஞ்ச கோழி எடுத்துட்டு போயிடலாம் சுபகுத்து நோக்கி வந்தாங்க படிக்கிற நீயத்தோட வாருங்க புதுவோட வாருங்க இஸ்ராக் வரைக்கு உட்கார்ந்து ரெண்டு காத்து தொழுதுக்கு போறீங்க தஸ்மீர் செய்வீங்க நீ எந்த படமா வச்சிருக்கிறீங்க அல்லா அஞ்சு ஹஜ்ஜி செஞ்ச கூறிய தருகிறார் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நிலையார்களே அதே நேரம் உண்ட ஞாபகத்தில் வைக்கும் இந்த அமல்களால ஹஜ்ஜுடைய கூலி கிடைக்குமே தவிர ஹஜ்ஜுடைய கடமை பூர்த்தி ஆகாது ஹஜ்ஜி ஃபர்லா ஒரு ஹாஜியார் நினைக்கிறாரு நான் ஹஜ்ஜி போட்டே இல்லை முழுவோட பள்ளிக்கு வந்தா போதும் ஹஜ்ஜு செஞ்ச கூலி கிடைக்குமே நினைச்சா அது முட்டாள்தனம் ஹஜ்ஜுடைய நன்மை என்பது வேற ஹஜ்ஜுடைய கடமை நீங்கிறது என்பது வேற அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த உயர்தரமான ஹஜ்ஜுடைய அமலை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும்